வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசன் பட்ஜெட்டில் ரீசன் டவுன் பேமெண்ட்டில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டாடா இண்டிகா விஸ்டா TDI 2010 model. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனாக கோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி வண்டியோட டயர் பாயிண்ட் சொல்லிடுறேன். டயர் பாயிண்ட் ஒரு 50% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் நீட்டாக தான் இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,18,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி 10 litre fuel, water wash, interior clean பண்ணி கொடுத்துடலாம். Next one vehicle Alto LXI 2007 model, single owner வண்டி இது. வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயர் நியூ டயரில் தான் இருக்குது. குட் இயர் தான் போட்டிருக்காங்க. 4 டயருமே ஈவன் பட்டனில் இருக்கும். நீங்கள் வேணால் இந்த டயரையும் காட்டுறேன், இதையும் பார்த்துருங்க. நாலுமே ஈவன் பட்டன் தான். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். LXI variant இது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,28,000 கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட் நெகோசியேஷனே பண்ணி தர போகிறோம். நெக்ஸ்ட் வெஹிக்கிள் i20, அதிகமான என்கொயரி பண்ணியிருந்த வெஹிக்கிள் இது. ஒரு full option vehicle, Asta variant, ABS, airbag, அலாய்வீலோட ஒரு டைப் இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. Pure petrol vehicle. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்கும். MRF tyre தான் போட்டிருக்காங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட் இருக்குது வண்டியில். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 2,48,000, 38,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். 10,000 குறைச்சி தான் போட்டிருக்கோம். 38,000 கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் எஸ்டீம் 2002 மாடலுங்க இது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இந்த வண்டியும் பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள் தான் இதுவும். வண்டியோட டயர் பாயிண்ட் 90% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், 100% இருக்கும். சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் வெறும் 73 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். Next one Linea, Fiat Linea petrol வண்டிங்க அது. Multijet engine, full option vehicle அது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது இந்த வண்டியில். இன்ஜின் 100% இருக்குங்க. நீங்கள் வண்டி எடுத்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும்.
ரியர்லேயே பாருங்கள், ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். லாக்கில் இருக்குது. லோ மெயின்டைன் வெஹிக்கிள்ங்கிறது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா 2,48,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இது வந்து ஒரு பெஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்த கார்ஸ் எல்லாமே நம்ம சேல் வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் உங்களோட காரை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் ஃபார் என்கொயரின்னு ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு உங்களோட வண்டியோட டீட்டெயில், உங்களோட காரோட ஃபோட்டோ, ஆர்சி புக் ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்களே செக் பண்ணிட்டு உங்களோட காரை நாங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸ்பாட் கேஷ் பண்ணாலும் ஓகே, இல்லை பார்க்கிங் சேல் பண்ணாலும் ஓகே. உங்களோட விருப்பம் என்னவோ அதை நாங்கள் பண்ணித்தரோம். அது போக நம்மகிட்ட எடுக்கிற எல்லா காருக்குமே வாட்டர் வாஷ், இன்டர் ஃபியூவல் பண்ணி தர போகிறோம். இந்த வீக்கோட ஆஃபர் இதுதான். நெக்ஸ்ட் வீக்கில் ஆஃபர்ஸ் இன்னும் மாறும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. Thank you.